ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா Fire-Boltt Watch 4G Pro வந்து ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கான வாட்ச்னு இதை வந்து சொல்லலாம். வந்து 3000லேருந்து இது நமக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து கிடைக்கிது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேனுவல்லாம் வந்து நான் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அது சம்மந்தமான ஆப்பு அதை ஸ்கேன் பண்ணி அதை எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். முதல்ல வந்து இதோடைய டிசைன் என்னன்னு பார்த்துக்கலாம். Fire-Boltt watch பார்த்தீங்கன்னா ப்ரீமியமாக தான் இருக்குது. ஸ்கொயர் டயல் டிசைனில் இருக்குது, கிளாஸி ஃபினிஷு. அது மட்டும் இல்லாமல் இது பார்த்திங்கன்னா கையில் கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா காஸ்ட்லியான வாட்ச் கட்டுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கிடைக்கிது. டெய்லி யூஸுக்கு, ஒர்க் அவுட்டுக்கு கம்ஃபர்டபுளாகவும் இது இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காலிங், ப்ளூடூத் காலிங்கும் இதில் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஸ்பீக்கரு, மைக்கு இது எல்லாமே வந்து இதில் இருக்குது. இது வந்து ஃபோன்லேயே கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம டைரெக்டாகவும் வாட்ச்லேருந்து காலை ரிசீவ் பண்ணியும் நம்ம வந்து பண்ணிக்கலாம், பேசலாம். வாய்ஸ் கிளாரிட்டி வந்து டீசெண்டாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து இன்டோர் யூஸுக்கும் வந்து நல்லா இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு இது எந்த அளவுக்கு வந்து நமக்கு யூசேஜாக இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒயர் சார்ஜிங் பண்ணுறதுக்கு 3 பின்னு போட்ட வந்து சார்ஜர் இருக்குது. மேக்னெட்டு போயிட்டு மாதிரியான ஒரு சார்ஜர் தான். அதில் வந்து ஒட்டினோம்னா நமக்கு வந்து சார்ஜ் ஏறுது. இது பார்த்திங்கன்னா step counter, calorie counting, distance tracking, heart rate monitoring, SpO2, sleep tracking எல்லாமே இதில் இருக்குது. டெய்லி ஃபிட்னஸ் ட்ராக் பண்ணுறவங்களுக்கு இது பார்த்திங்கன்னா ஒரு குட் ஆப்ஷன்னு. இது மட்டும் இல்லாமல் மல்டிபிள் ஸ்போர்ட்ஸும் இதில் இருக்குது. வாக்கிங்கு, ரன்னிங்கு, சைக்கிளிங்கு எல்லாமே இருக்குது. இதோடைய பேட்ரி லைஃப் பார்த்திங்கன்னா நார்மலாக பார்த்திங்கன்னா 6 to 7 days வந்து ஈஸியாக வந்து நமக்கு பேட்ரி தாங்குது. ஆனால் பார்த்திங்கன்னா நம்ம ப்ளூடூத் மூலயமா காலிங் பண்ணி அதிகமாக யூஸ் பண்ணோன்னா 3 to 4 days தான் வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோடைய ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அவுட்டோர் காலிங்கில் ஸ்பீக்கர் வந்து வால்யூம் வந்து ஆவரேஜாக தான் இருக்குது. அக்யூரசி மெடிக்கல் லெவல் வந்து கிடையாது. ஆனால் வந்து டெய்லி ட்ராக்குக்கு வந்து இது ஓகே. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இது வந்து பட்ஜெட் ப்ரைஸுக்கு ஒரு ஸ்டைலிஷான டிசைன்னே சொல்லலாம். ஃபிட்னஸ் ட்ராக்கிங்கு எல்லாமே வந்து இந்த Fire-Boltt வாட்சில் இருக்குது.
ஒரு ஒர்த்தான வேல்யூபிளான மணியோடைய நம்ம வாங்கணும்னா இந்த ஃபயர் போல்ட் வாட்ச் வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டெய்லி யூஸுக்கு ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் ஆஃபீஸ் போகிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இதை யூஸ் பண்ணால் பெட்டராக இருக்கும்னு தெரியுது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.